எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, குழந்தை மேதை. 1950 எண்டில் அந்த பீரியட் எழுதப்படுற கதை அது. அந்த காலகட்டத்துக்கு போய் நம்ம நல்லா ரசிக்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான கதையுமா இருக்குது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் குழந்தை மேதை. நமஸ்காரம். நமஸ்காரம். நீங்கள்? நான் ஜடாதரன், அதாவது பேபி காமேஸ்வரியின் தகப்பனார். அப்படியா? நமஸ்காரம். நான் என் பெயர் தாண்டவ நடேசன். தாண்டவ நடேசனா? ரொம்ப அழகான பேர், ஆனால் ஆட தெரியாது. பரவாயில்ல. உலகத்தில் உள்ள அதிசயங்களையும் சாகசமான காரியங்களை பற்றியும் எழுதி வருகிறேன். அதிசய மனிதர்கள், சாகச செயல்கள் இவற்றையெல்லாம் கண்டு கேட்டு ஆராய்ந்து பத்திரிகையில் எழுதி வருகிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இப்பொழுது குழந்தை நாட்டிய மேதை காமேஸ்வரியை கண்டு 4 வார்த்தை பேச வேண்டும். பேஷாக பேசுங்களேன். ஏய் காமு, ஒரு வேண்டுகோள். என்ன? குழந்தையை நான் தனியாக கண்டு பேட்டி காண விரும்புகிறேன். பேஷா. காமு, காமு. ஏன்பா? இங்கே வாம்மா, இங்கே யார் வந்திருக்கார் பாரு, ஓடி வா பார்ப்போம். நான் வாய்ப்பாடு எழுதின்னு இருக்கேன்ப்பா. அதை அப்புறம் எழுதிக்கலாம்டா கண்ணு, செத்த வந்துட்டு போ. ஆசை. எங்கள் வாத்தியார் டீச்சர் வசந்தி டீச்சர் ஸ்கேலால் பிச்சு விடுவா. என்னடா இது? பரவாயில்ல, எழுதி முடிச்சுட்டு வரட்டுமே. இன்னும் ரொம்ப நேரம் ஆகுமா? மூணாம் வாய்ப்பாடு நாலாம் வாய்ப்பாடு எழுதணும் இன்னும். சரி, எழுதி விட்டுட்டு உடனே வந்துருமா. மெதுவாக வரட்டும். அப்படியா? நீங்கள் எத்தனை நாள் காத்துட்டுருப்பேள்? ரொம்ப நன்னா இருக்கே. காத்துட்டு இருக்கிறது தான் என் தொழிலே. <laughs> அதுவும் ஒரு குழந்தை மேதைக்கு காத்துட்டு இருக்கப்படாதா? நான் என்ன இருந்தாலும் சட்டுன்னு முடிக்க சொல்லி ஆக்ஷன் வந்துடுறேன். மாமாவுக்கு நமஸ்தே சொல்லு. நமஸ்தே. காமு, நீ மாமாவோட பேசின்று, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ எல்லா வெந்நீர்லையும் குளிச்சு விடுவப்பா. இல்லை, உனக்கு நிறைய வச்சுருக்கேன். வெப்ப 2 சொம்புக்கு மேலே விட்டுக்கோ சொல்கிறேன். 2 சொம்புக்கு மேலே விட்டுக்க மாட்டேன். உட்காந்துக்கோம்மா, நான் நின்றுட்டு தான் இருப்பேன். நீ யாரு? அப்பா சொல்லலையா? நான் பத்திரிக்கையிலெல்லாம் எழுதுருவேன், உன்னை பற்றி எழுத போகிறேன்.
அன்னைக்கு ஒரு மாமா என் ஃபோட்டோவை போட்டு இப்படி தான் எழுதியிருந்தா. ஐயா அந்த ஃபோட்டோவில் மசியெல்லாம் கொட்டி அழுக்காக போட்டிருந்தா. நான் நன்னா போடுறேன், எப்படி போடுறேங்கிறது நீயே பாரு. அது என்னது? சும்மா பை கடுதாசி இருக்கு. ஏங்க எங்கே நீ ஒன்றும் கொண்டு வரலையே? அன்னைக்கு ரெண்டு மாமா என்னை பார்க்க வந்தா பிஸ்கோத்து வித்தனை, பப்புருண்டு வித்தனை எல்லாம் வாங்கி கொண்டு வந்தாளே. நான் சொல்கிறதெல்லாம் கரெக்ட், நான் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கேட்குறதுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லு. நான் ஒரு பொட்டி சாக்லேட் வாங்கின்னு தரேன். 2 பாண்டி வாங்கி வரணும், வாங்கி தரேன். இன்றைக்கி எங்கள் வசந்தி டீச்சர் டிக்டேஷன் போட்டா, நான் 60க்கு 100 வாங்கினேன். ஜெயா வந்து 50க்கு தான் 100 வாங்கினான். அதுக்கு வந்து எனக்கு வசந்தி டீச்சர் ஒரு குட்டு எழுதி கொடுத்தா. பலே. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பாப்பா பிறக்க போகிறது, அம்மா ஆஸ்பத்திரிக்கு போவா, அதுக்காக அப்போ வந்து எனக்கு 2 பெரிய டின் பிஸ்கோத்து வாங்கி தரதா வாங்கி கொடுக்க போகிறா. தேவலை. அந்த பாப்பாவுக்கு டான்ஸ் சொல்லி கொடுப்பியா? ஐயோ டான்ஸா, எனக்கு பிடிக்காது. உனக்கு பிடிக்காதா? ம். பின்ன நீ டான்ஸ் ஆடுற? அப்பா தான் சொல்கிறா, இல்லாட்டி விசிறி கம்பால் அடிக்கிறா. வாத்தியார் வீட்டுக்கு போக சொல்கிறா. வாத்தியார் மாமா வந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். அதுக்குள்ளே அந்த கங்கா மாமி வந்துடுவா. அந்த கங்கா மாமி வந்து, அதான் மாமா, அந்த கங்கா மாமி 1000 ஆண்டு அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ அப்படின்ற படத்தில் கூட டான்ஸ் ஆடினாலே, அந்த டான்ஸில் கங்கா மாமி வருவா. உடனே வாத்தியார் மாமா சரி நாளைக்கு மாமான்னு சொல்லிட்டு மாமியோட இருந்து காரில் போயிடுவா. சரி, உனக்கு எந்த டான்ஸ் ரொம்ப பிடிக்கும்? போங்க மாமா, எனக்கு டான்ஸே பிடிக்கல. அப்படி சொல்லப்படாது குழந்தை. உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்? பதமா, வர்ணமா, ஸ்வரஜதியா? எனக்கு பாம்பு டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். படம் எடுத்து ஆடுறா போல் இப்படி அப்படி ஆடி ஓடி டப்புன்னு பாம்பு மாதிரி அப்பாவை போட்டுருவேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அப்பா சிரிப்பா, நானும் சிரிப்பேன். இது வரைக்கும் எத்தனை இடத்துல டான்ஸ் ஆடிருக்க? கோயில்கிட்ட 2 தடவை, தகர கொட்டகை போட்டிருக்குமே அங்கே, அப்புறம் கீத்து கொட்டகை போட்டிருக்குமே அங்கே 2 தடவை ஆடினேன். அப்புறம் வெள்ளையாக ஒரு இது இருக்குமே பெரிய மாடி மாதிரி, அங்கே ஆடினேன். உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது? கீத்து கொட்டையில் தான் நன்னா இருந்தது. அங்கே தான் கடைசியில் அப்பா அம்மா நான் வாத்தியார் எல்லாரையும் உட்காத்தி வச்சு பொங்கல், ஜிலேபி, தயிர் சாதம்லாம் போட்டா. பொங்கலில் முந்திரி பருப்பு நிறைய அமுத்துது மாமா. அங்கே வந்து தயிர் சாதத்தில் திராட்சை பழம் போட்டிருந்தா மாமா, மிளகா போடலை. நீ எந்த இடத்துல நன்னா ஆடினா? போங்க மாமா. நீ சினிமாவில் டான்ஸ் ஆடுவியா? ஆசை தோசை.
ஏன் சினிமாவில் ஆட பிடிக்கலையா? நான் மாட்டேன். அப்புறம் வாத்தியார் கங்கா மாமி மாதிரி என்னையும் காரில் அழிச்சுட்டு போவார். அப்பா தான் சினிமாவில் போய் ஆடட்டும். இப்போது டான்ஸ் ஆடுறவெல்லாம் கப்பல் ஏறி ஏரோப்ளேனில் ஏறி வெள்ளைக்காரன் இருக்கிற ஊருக்கு போயெல்லாம் ஆடிட்டு வரா. உனக்கு அந்த மாதிரி போகணுன்னு ஆசை இருக்கா? வெள்ளைக்காரங்கள்லாம் ஐஸ்கிரீம் தானே சாப்பிடுவா தினமும். ஆமாம். அப்படின்னா நானும் போயிட்டு வரேன் மாமா. அன்னைக்கு வெள்ளையாக ஒரு மாடியில் ஆடினேன் பாரு. அன்னைக்கு ஒரு வெள்ளைக்கார மாமி வந்தா, அப்பா கையை குலுக்க சொன்னான். ஜில்லுன்னு மெத்தின ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது மாமா. தலைமயிறு மாத்திரம் மஞ்சளாக இருந்தது. நான் புசி புசின்னு கூப்பிட்டேன் அந்த மாமியை. அதுக்காக ஆற்றுல வந்து கன்னத்தை பிடிச்சி நிமிட்டினா அப்பா வந்து, மாமா எங்கள் அப்பாவுக்கு ஜுரம் வந்து படுத்துட்டா நான் ஆடாமல் இருக்கலாம்ல. உங்கள் அப்பாவுக்கு ஏன் ஜுரம் வரணும்? எனக்கு மாத்திரம் வந்ததே. கீத்துக்கொட்டையில் முதல் தடவை ஆடுற அன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஜுரமாக இருந்தது. நீ இன்னைக்கு ஆடிப்புடு, அப்புறம் தித்திப்பாக ஒரு மருந்து தர சொல்கிறேன் டாக்டர்கிட்ட சொல்லின்னு ஆட சொன்னார் அப்பா. நான் ஆடினேன். அப்புறம் இந்த அப்பா வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு கசப்பாக ஒரு மருந்தை வாங்கி கொடுத்தா. அப்பாவா உங்கள் அப்பா ஏரோப்ளேனில் போகும்போது மாமா அப்பா வேண்டாம், நீ மாத்திரம் வா மாமா, அப்போ தான் குரத்தி டான்ஸ் எல்லாம் ஆடலாம். இங்கே அப்பா மாத்திரம் ஜுரம் வந்து குளிரில் நடுங்கி கஞ்சி குடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கட்டும். சாச்சா அப்படிலாம் சொல்லப்படாதும்மா. நான் அப்படி தான் சொல்லுவேன். சரி, உனக்கு எதில் ரொம்ப ஆசை? எனக்கு வந்து மாமா இதை விட பெரிய வீடாக இருக்கணும். அதில் வந்து நிறைய 4 ரூம் இருக்கணும். வந்து ஒரு உள்ள நிறைய வேர்க்கடலை அடைச்சி வச்சுருக்கணும். இன்னொரு உள்ள வந்து சாக்லேட்டாக அடைச்சி வைக்கணும். இன்னொரு உள்ள வந்து எலி புழுக்க பம்பரம் முட்டாய் இதெல்லாம் களஞ்சியம் மாதிரி கொட்டி வச்சுருக்கணும். இன்னொரு ரூமில் தான் வந்து ஐஸ்கிரீம் வைக்கணுமே, ஐஸ்கிரீம். சரி, அப்புறம் வேறு என்ன ஆசை இருக்குது உனக்கு? வந்து ராத்திரி படுத்துட்டு தூங்குறப்போ அப்பா வந்து நான் விசிறி காம்பால் அடிக்கிறாப்புல சொப்பனம் கண்டு இல்லைன்னு கத்தணும். நான் வந்து புலி மாதிரி ஆகி அப்பாவை பார்த்து முறு முறுன்னு பண்ணோம். அப்பா கண்ணை மூடிண்டு பயமாக இருக்கே பயமாக இருக்கேன்னு அந்தண்டை திரும்பி கத்தணும். அப்புறம்தான் அது எல்லாம் வெந்நீரையும் குளிச்சுடாமல் எனக்கும் அண்டாவில் வெந்நீர் வச்சுருக்கோம். ரெண்டே ரெண்டு சொம்பு தான் வைக்கும். இல்லாட்டி அப்படியே சொம்பால் மொத்தனம் தலைக்கு மேலே. காமு காமு, அடியே இங்கே வாடி, அப்பாவை பாரு. என்னம்மா? என்ன என்ன? நீங்கள் செத்த வாங்கலை, வெந்நீர் உள்ள அப்படியே விழுந்து கிடக்கார் அவர். எனக்கு என்னமோ பண்ணுறதே, செத்த வாங்கலேன். ஏன் என்னாச்சு? என்னமோ போல விழுந்து கிடக்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியல. சார் சார் ஒன்றும் இல்லை, மூர்ச்சை போட்டிருக்காரு. அப்பா நான் தான் கொன்னுட்டேன் அப்பாவை. ஐயோ குழந்தை இப்படி அழாத, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, கொஞ்சம் குளிர்ந்த ஜலம் கொண்டு வாங்க, முகத்தில் வீசி அடிக்கணும். நான் தான் அப்பாவை கொன்னுட்டேன், நான் தான் பாம்பு மாதிரி ஆடி ஆடி அன்னைக்கு கொத்தினேன். அப்பா நான் இனிமேல் சமத்தா ஆடுறேன்ப்பா. பகவானே. ஊ ஊ தோ கண்ணை திறந்துட்டாரே. காமு, அப்பா நான் இனிமேல் சமத்தா ஆடுறேன்ப்பா, உன்னை வெய்ய மாட்டேன். கண்ணை மூச்சு பாருங்கோ. சார் சார். ம் ம். யாரு? நான் தான் நடேசன். ம் ஓஹோ சரி. காமு காமு இது இருக்காளே, கொஞ்சம் காப்பி கொண்டு வாங்கோ சார். எந்திருங்கோ. ஒன்றுமில்லை, எனக்கு பிளட் ப்ரெஷர் சார், மறந்து போய் வெந்நீரை தலையில் சுட சுட விட்டுன்ட்டேன். அப்பா நீ இனிமேல் சாக்லேட் வாங்கி தர வேண்டாம், நான் வெறும்னு ஆடுறேன்ப்பா, எந்திரிப்பா. இந்தாங்கோ இந்த காப்பியை சாப்பிடுங்கோ. எனக்குப்பா காப்பி. குழந்தை மேதை எல்லாம் ஒரு சிம்பிளாக ஒரு கதையை எடுத்துக்கிட்டு எல்லாரையும் விளாசி இருக்கா மாதிரி தான் எனக்கு பட்டது. ஆமாம், சில சமயம் பார்த்தாலும் குழந்தை ஏதோ வந்து பெருசாகும், அதுக்கு முன்னாடி இவ போட்டு பேரண்ட்ஸ் போட்டு படுத்துவா. இதை நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவருக்கு எங்கேயோ மனசில் ஒருத்தி இருக்கு போல இருக்குது, அதை வச்சுட்டு ஆனால் அதை சொல்லணும். பயங்கர ஒரு சிரிக்கும்படியாக ஒரு கதையாக சொல்லியிருக்காரு தான் எனக்கு படுறது. பட் இந்த விஷயம் வந்து அவரை சொல்லிட்டாலும் எல்லாருமே ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி சில சமயத்தில் குழந்தை நீ வாய்ப்பாட சொல்லி இன்ஜினியர் அப்புறம் ரொம்ப குழந்தையில அதை தூக்கி விட்டு ரகலை பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு சத்யா அவரோட இன்இமிட்டபிள் ஸ்டைலில் ஒரு பிரமாதமான கதை கொடுத்துருக்கிறதா தான் எனக்கு பட்டது. குழந்தை மேதை, அதை தான் இன்றைக்கி நான் படித்தேன். வழக்கம் போல் நீங்கள் எல்லோரும் அதை ரசித்து கேட்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.